Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்குமே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி சாஃப்டான மாய்ஸ்டான ஒரு butter cake recipe தான் பார்க்க போகிறோம். இந்த கேக்கோட மெஷர்மெண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய மெத்தட் ரெண்டுமே வந்து ஈஸியான வேயாக இருக்கும். இன்றைக்கி இந்த கேக் வந்து நான் ஒரு கூடுதலான குவான்டிட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ இதே வந்து நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி கொடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி சூப்பரான இந்த சாஃப்டான கேக் ரெசிபியை பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த பட்டர் கப் செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் நாலு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதிலிருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவை நான் குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஸ்பூனை யூஸ் பண்ணி இதிலேருந்து மாவை குறைக்கிறீங்களோ அதே ஸ்பூனை யூஸ் பண்ணி தான் இதுக்கான மில்க் பவுடரை நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். நாலு கப் மாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம மில்க் பவுடரையும் சேர்த்தாச்சு. ஸோ இதே மாவுக்கு நம்ம சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். சுகரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சுகர் தான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த butter cake ரெசிபிக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர்ன்றதுனால நான் இதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு பேக்கிங் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். பேக்கிங் பவுடர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம இப்போ சேர்த்துருக்கூடிய மாவு, சுகர் எல்லாத்தையுமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு நான் வந்து பட்டர் சேர்த்துக்கொள்ள போகிறேன். முக்கியமாக பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டரோட மெஷர்மெண்ட் கிராம் கணக்கில் சொல்லணும்னா அதையுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம ஃப்ளாரும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் யூஸ் பண்ணியிருந்தோம், சுகரும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், அதே மாதிரி இப்போ பட்டரும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் தான் யூஸ் பண்ணுறோம். நான் கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் செய்கிறதுனால நான் ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக ஹேண்ட் பீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நம்ம இப்போ சேர்த்துருக்கூடிய பட்டர், மாவு, சுகர் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். முதல்ல நீங்கள் பீட் பண்ணும்போது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு மட்டும் பீட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஒரு தேர்ட்டி செகண்ட் பீட் ஆனதுக்கு பின்னாடி இந்த மாதிரி மெஷினை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பவுலில் ஸ்டிக்காக இருக்கக்கூடிய அந்த மாவு எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எகெயின் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி மறுவாக பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எப்பயும் நீங்கள் கேக் பீட் பண்ணும்போது கண்டினியூஸாகவே பீட் பண்ணக்கூடாது. அடிக்கு ஒரு முறை மெஷினை ஸ்டாப் பண்ணவும் வேணும். அதே டைமில் நீங்கள் ஸ்பூனால் அடிக்கு ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணவும் வேணும். கம்ப்ளீட்டாக ஒரு ஒன் மினிட் மாதிரி நல்லா நீங்கள் பீட் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் கேக்குக்கு நான் ஒரு பத்து முட்டை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலாவும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். வெனிலா எக்ஸ்ட்ராக்டையும் சேர்த்துட்டு இதை ஸ்பூனால் இல்லாட்டி ஃபோக்கால் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இதை கையாலெல்லாம் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து எல்லா முட்டையுமே வந்து பிரேக் ஆகினாலே போதும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்த முட்டையை வந்து நம்ம பட்டர் பேட்டரோட சேர்த்துக்கொள்ள போகிறோம். முக்கியமாக நீங்கள் இந்த பேட்டரோட சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நீங்கள் பீட் பண்ணணும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி முட்டையை கொஞ்சமாக சேர்த்துட்டிங்கன்னா இது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி நல்லா பீட் ஆனது பின்னாடி தான் நீங்கள் எகெயின் வந்து முட்டையை சேர்த்துக்கொள்ளணும். முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய முட்டையும் மாவும் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகினதுக்கு பின்னாடி தான் நீங்கள் மறு முட்டையை சேர்த்துக்கொள்ளணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் எக்கை வந்து சேர்க்கும் போது இந்த மாதிரி ஸ்பெத்தூலாவால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி தான் ஒவ்வொரு முறையும் எக்கையும் சேர்த்துக்கொள்ளணும். சம்டைம்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக கொஞ்சம் புரியணுன்றதுக்காக வேண்டி மட்டும்தான் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம முட்டையை சேர்த்து பீட் பண்ணுற அதே டைமில் நம்ம அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கொள்வோம். ஒன் எயிட்டி சியில் குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் சரி நல்லா ஹீட் ஆகிறது விட்டுருங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா எக்கையுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணியாச்சு. பார்க்கறது நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதையுமே வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒவ்வொரு முட்டையும் சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி பீட் பண்ணும்போது நீங்கள் லாஸ்ட் முட்டை சேர்க்கும்போது இந்த கேக் பேட்டர் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா பீட் ஆகி வந்துடும். ஸோ கேக் கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கும்.
எப்பயும் வந்து நீங்கள் இந்த கேக் மிக்ஸை வந்து பேக்கிங் ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு முன்னாடி ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஸ்பெத்தூலா வச்சு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நான் இன்றைக்கி பேக்கிங் ட்ரேக்கு வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதே டைமில் உங்களுக்கு பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லைன்னா பட்டர் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு மேலால் ஃப்ளாரும் கொஞ்சம் டஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த கேக் மிக்ஸை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் பேக் பண்ணக்கூடிய பேன் வந்து சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலுமே சரி, நீங்கள் சேர்க்கக்கூடிய மாவு வந்து அந்த ட்ரேடு ஹைட்டில் ஹாஃப் போர்ஷனை மட்டும்தான் ஃபில் ஆகிருக்கணும். அந்த ட்ரேடு ஹைட்டில் ஹாஃப் போர்ஷனுக்கு மேலே நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் கேக் வந்து பேக்காக எடுக்கும்போது மேலால் வெடிப்பல் இருக்கும். அதே டைமில் சம்டைம்ஸ் வந்து பொங்கி வடிகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹாஃபாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம அவனில் பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் இந்த கேக்கை பேக் பண்ணும்போது நம்ம அவனில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரக்கு இருக்கு இல்லையா, ஸோ அதில் தான் இந்த கேக் ட்ரேயை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கேக்கோட டைமிங் வந்து ஒவ்வொரு அவனை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா பேக் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி டூத்பிக் அப்படி இல்லாட்டி நைஃபை வச்சு நீங்கள் மிடில் வந்து இதை கொஞ்சம் நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. இந்த கேக் ட்ரே வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கட் பண்ணியே காட்ட போகிறேன். நல்ல சூப்பராக நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. அதே டைமில் நல்ல மாய்ஸ்டாகவும் இருக்கும் இந்த கேக் வந்து. இந்த கேக்கு நீங்கள் ஒரு முறை பேக் பண்ணிங்கன்னா டெஃபினெட்லி நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து இந்த கேக்கை மறுபடியும் பேக் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஃப்ளஃபியான ஒரு கேக்காகவும் இருக்கும். இந்த கேக் ரெசிபி வந்து எனக்கு ஈஸியான கேக்கும் தான். அது மட்டும் இல்லாமல் நான் எவ்ரி வீக் பேக் பண்ணக்கூடிய ஒரு கேக்கும் தான். இது இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த கேக்கு நீங்கள் பேக் பண்ணி ஒன் ஓர் டூ டேஸ் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த கேக்கை வந்து நான் கையில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டும் போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.